ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய ரெசிபி கனவா வறுவலுங்க. கனவா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி வறுவல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே இது சிம்பிளான ஒரு வறுவல் தான். இதுக்கு அதிகமான பொருட்கள் எதுவும் இல்லை. வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய்த்தூள் மட்டும் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதுவே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கனவாவை நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன், கனவா வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ரொம்பவே சிம்பிள் தாங்க. இதுக்கு சிசர்லாம் எதுவுமே தேவையில்லை. சின்ன கனவான்றதுனால அப்படியே கையாலே க்ளீன் பண்ணிட்டேன். அந்த மை மட்டும் நம்ம பார்த்து கரெக்டாக எடுத்துடணும். இப்போ மேலே இருக்க ஸ்கின்னை ஃபுல்லாகவே எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு கையாலே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு சாஃப்டாக தான் இருந்துச்சு கனவா இன்றைக்கி. ரொம்ப சின்னதுன்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சிசர் அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. கையாலே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு சின்ன குக்கர் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி ஒன்றுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இந்த கனவாவுக்கு தேவையான பொருட்கள் இது மட்டும்தாங்க. மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துருக்கேன். வேறு எந்த ஒரு பொருளும் இதில் நான் சேர்க்கலை. இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருந்த கனவாவை அதில் சேர்த்துக்கலாம். நான் கனவாவை கூட கட் பண்ணவே இல்லைங்க. முழு கனவாவை அப்படியே சுத்தம் பண்ணிவிட்டு அதிலே சேர்த்தாச்சு. இப்போ கனவா சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கனவா வந்து நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக வேணும், ட்ரை வறுவலாக வறுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வாணலில் போட்டு நல்லா வதக்கி செஞ்சோம் அப்படின்னா ட்ரையாக வருங்க. ஆனால் குக்கரில் வேக வைக்கிற அளவுக்கு சாஃப்ட்னஸ்ஸு இந்த வாணலில் வறுக்கும் போது நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம அப்படி செய்யணுன்னா கூட குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி மறுபடியும் வாணலில் போட்டு வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ட்ரையாக நல்லா வறுவல் மாதிரி செய்யணும் அப்படின்னா வாணலில் போட்டு செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கனவாவுக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் அதிகம் சாப்பிட்றவங்க இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட கூட சேர்த்துக்கலாம். கரெக்டான காரம் சாப்பிட்றவங்களுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போதும். பாருங்க, நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி விசில் போட்டுடுறேன். இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே கனவாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டோம் அப்படின்னா கனவா ரெடி ஆகிடும். இப்போ பாறை மீன் வாங்கியிருந்தேன், அதுவும் குழம்பு வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாதம் அடித்து ரசம்லாம் செஞ்சு மதியம் லஞ்சு வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ மீன் குழம்பு ரெசிபி என்னோடய சேனலில் ஏற்கனவே போட்டிருக்காங்க.
பாருங்கள், கனவா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி கனவா வறுவல். இது வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் இருந்தது. இது நைட்டுக்கு தோசைக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு கிரேவியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. இது நம்மளுக்கு இன்னும் ட்ரையாக வேணும் அப்படின்னா நம்ம ஸ்டவ்வில் இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்தோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், நம்மளுக்கு வறுவல் பதத்தில் வந்துடும். எனக்கு கிரேவியாக தேவை அப்படின்றனால அதேமாதிரி வச்சாச்சுங்க. இப்போ சாதம், கனவா வறுவல், பாறை மீன் குழம்பு, ஒரு சூப்பரான லஞ்சு இன்றைக்கி சாப்பிட்டாச்சுங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.